Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, pancard எப்படி ஆன்லைன் மூலியமாக நம்மளே அப்ளை பண்ணுறது வீட்டில் இருந்தே, அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம Tamil Sevai one two three சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முதல்ல கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் குரோமில் nsdl அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஆன்லைன் பான் அப்ளிகேஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களுக்கான மெயின் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மெயின் வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் வந்து நியூ அப்ளைன்னு இருக்கும், ரிசியூம் அப்ளைன்னு இருக்கும். இது ரெண்டையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நியூ அப்ளை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ரிசியூம் அப்ளை கடைசியாக சொல்கிறேன். நியூ அப்ளையை வந்து நம்ம வந்து ஃபார்ம் வந்து ஃபார்ட்டி நைன் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து புதுசாக அப்ளை பண்ணால் ஃபார்ட்டி நைன் ஏ அந்த ஆப்ஷனை கொடுத்து இண்டிவிஜுவல் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் முடிந்த பெண்கள் வந்து எஸ்எம்டி கொடுங்க, ஆண்கள் வந்து ஸ்ட்ரீ கொடுங்க, கல்யாணம் முடியாத பெண்கள் வந்து குமாரி கொடுத்துக்கோங்க. ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுடைய ஆதாரில் வந்து நேம் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம், அதே இது ஃபேஸ் இருந்தால் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுங்க. ஃபேஸ் இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து அப்படியே கொடுத்துக்கலாம். ஃபேஸ் இருந்தால் மட்டும் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுங்க. அதே இது இன்சியல் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் நேமில் வந்து உங்கள் உங்கள் நேம் கொடுங்க, லாஸ்ட் நேம் வந்து உங்கள் ஃபாதர் நேம் கொடுத்துருங்க. ஓகேவா? இன்சியல் இருக்கிறவங்க மட்டும். ஓகே. அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்பாங்க. ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட மெயில் ஐடி, மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம ரெசியூம் அப்ளை அப்ளை பண்ண போகிறோம். அதனால் மெயில் ஐடி வந்து நீங்கள் இப்போ கரண்டாக யூஸ் பண்ணுற மெயில் ஐடி, மெசேஜ் வர மெயில் ஐடியை பார்த்து கொடுங்க. அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு மேலே ஒரு டிக் பாக்ஸ், கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம ஃபில் பண்ணிட்டு மேலேயும் கீழேயும் நம்ம டிக் பாக்ஸ் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கான டோக்கன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த டோக்கன் நம்பர் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி மெயிலுக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா டோக்கன் நம்பர் ரிசீவ் ஆனால் தான் நமக்கு வந்து இ pancard வந்து நமக்கு மூணு நாள்லேயே நம்ம மெயிலுக்கு வரும். அதனால தான் சொல்கிறேன், மெயில் ஐடி கம்பல்சரி தெளிவாக வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டாவது ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்க. மேலே வந்து ஸ்கேன் இ சைனிங் இருக்கும். அந்த ஆப்ஷனை கொடுத்தா தான் நமக்கு வந்து கார்டு வந்து வீட்டுக்கே வரும். அது வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணுறாப்புல இருக்கும். இதில் வந்து பிசிக்கல் pancard இருக்கும், ஒன்லி இ பேன் இருக்கும். அதை நீங்கள் கொடுக்காங்க. பிசிக்கல் பேன் கார்டுனா நூற்றி ஏழு ரூபா தான் வரும். அதில் வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணுறது. இதில் கீழே வந்து உங்களுக்கு வந்து ஆதாரில் உள்ள ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் நம்பர் கேட்கும். அதில் கீழே ஆதார் நேம் வந்து ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அந்த நேமையே நீங்கள் அப்படியே இதில் என்ட்ரு பண்ணுறாப்புல இருக்கும். என்ட்ரு பண்ணிட்டு மிச்சப்படி டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் இன்சியல் கொடுத்துருந்தா மட்டும் pancard பிரிண்டிங்கில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இன்சியல் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஆட்டோமேட்டிக்காகவே ஜென்ரேட் ஆகி வந்துடும் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம். இதில் வந்து நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்கோம். நம்ம வந்து எஸ்எம்டி கொடுத்தனால ஃபீமேல் தான் செலக்ட் ஆகும்.
ஓகேவா? அதுவே ஆட்டோமேட்டிக் காமிச்சிடும். இதில் உங்கள் ஃபாதர் நேம் என்ட்ரு பண்ண சொல்லணும். ஃபாதர் நேம் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் முடிந்த பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய அப்பாவின் நேமை தான் அதில் என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கல்யாணம் முடிந்த பெண்கள் சரி, முடியாத பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய அப்பா பேர் மட்டும்தான் அதில் என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. என்ட்ரு பண்ணிட்டு மேலே சேவ் அண்ட் ட்ராஃப்னு இருக்கும். ஒவ்வொரு அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ணும் போதும் நம்ம சேவ் அண்ட் ட்ராப்பே கொடுங்க. அப்போ தான் உங்கள் அப்ளிகேஷன் சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே சப்மிட் கொடுத்துட்டு மேலே வந்து அடுத்த பேஜில் வந்து நோ இன்கம் இருக்கும். அந்த நோ இன்கம் கொடுங்க. ஓகேவா? நோ இன்கம் கொடுத்துட்டு கீழே அட்ரஸ் கேட்பாங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் அட்ரஸா இல்லை ரெசி வீட்டு அட்ரஸான்னு கேட்பாங்க. நம்ம வீட்டு அட்ரஸ்னால் ரெசிடென்ஸ் கொடுத்துட்டு உங்களுடைய டோர் நம்பர், அடுத்து உங்களுடைய ஸ்ட்ரீட் நேம், அடுத்து உங்களுடைய வில்லேஜ் போஸ்ட் ஆஃபீஸ், அடுத்து உங்களுடைய தாலுகா, இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுறாப்புல இருக்கும். உங்களுடைய ஆதாரில் எப்படி இருக்கோ அதேபடி உங்களுடைய கண்ட்ரி நேம் கேட்கும். நம்மளுடைய கண்ட்ரி நேம் இந்தியாவை கொடுங்க. இந்தியா கொடுத்துட்ட பிறகு உங்களுடைய ஸ்டேட் நேம் கேட்டிருக்கும். உங்களோட ஸ்டேட் நேமு, நம்ம ஸ்டேட் நேம் தமிழ்நாடை கொடுத்துருங்க. தமிழ்நாடை கொடுத்த பிறகு உங்களுடைய ஏரியா பின்கோடு கேட்கும். உங்கள் ஆதார் கார்டில் வந்து பின்கோடு இருக்கும். அந்த பின்கோடை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேவா? என்ட்ரு பண்ணிட்டு இது எல்லாமே ஃபில் பண்ண பிறகு கீழே வந்து உங்கள் டெலிஃபோன் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. டெலிஃபோன் நம்பர் வந்து எந்த கோடில் வருதோ அதுக்கு இந்தியான்னு மட்டும் இருக்கும். இந்தியா வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஓகேவா? கொடுத்துட்டு சேவ் அண்ட் ட்ராப்பு மறுபடியும் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒவ்வொரு டைமும் சேவ் அண்ட் ட்ராப்பை கொடுத்துங்க. அது ஏன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பிரச்சனைங்க. இதில் உங்களுக்கான கோடு வரும், ஏஓ கோடுன்னு வரும். இந்த கோடு வந்து உங்களுக்கு வராத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மேக்ஸிமம் வந்துடும். வராத பட்சத்துக்கு இந்தியன் சிட்டிசன் இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழ்நாடை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடை செலக்ட் பண்ண பிறகு உங்களுடைய டிஸ்ட்ரிக் எதுவோ உங்களுடைய டிஸ்ட்ரிக் ஏரியா கோடு தான் அந்த ஏஓ கோடு. உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டு ஃபிச் டீட்டெயில்னு கொடுத்தா கீழேயே உங்களுடைய கோடு வந்துடும். ஆல்ரெடி மேலே வந்துருச்சு. வராத பட்சத்துக்கு தான் நான் சொன்னேன். வராத பட்சத்துக்கு நீங்கள் இது இது பண்ணிட்டு சேவ் அண்ட் ட்ராப்பாக கொடுத்துக்கோங்க. ஓகேவா? சேவ் அண்ட் ட்ராப்பாக கொடுத்துட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏரியா கோடு வந்து ஆக்சுவலாக வந்துடும். வராத பட்சத்துக்கு நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய ப்ரூஃப் கேட்பாங்க. உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அடுத்து வந்து அட்ரஸ் ப்ரூஃப், பர்த் ப்ரூஃப், இந்த மூணுக்குமே நம்ம வந்து ஆதார் கார்டை தான் வைக்க போகிறோம். வேறு எதையுமே நம்ம வைக்கலை. அதனால் மூணுலையுமே நம்ம வந்து ஆதார் கார்டையே வைக்கிறோம். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு இதில் மாறி இருக்குது அப்படின்னா அதுக்கு ப்ரூஃப் மாற்றுறீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அந்த ப்ரூஃபை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதனால தப்பு இல்லை. ஆனால் அந்த இதை வந்து நீங்கள் அப்லோடு பண்ணுறாப்புல இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். இதில் வந்து கீழே ஹிம்செல்ஃப் கொடுத்துருங்க. இதில் வந்து பிளேஸில் வந்து உங்களுடைய ஊர் நேமை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்களோ அந்த ஊர் பேரை நீங்கள் அடித்தாலே போதும். ஓகேவா? இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ வித் சிக்னேச்சர் ரெண்டுமே நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்காண்டி ஐம்பது கேபி கம்ப்ரஸ் பண்ணிடுங்க. சிக்னேச்சரும் ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். கம்ப்ரஸ் பண்ண தெரியாட்டி எப்படி கம்ப்ரஸ் பண்ணுறதுன்னு ஆன்லைனில் பார்த்து கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கான வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நீங்கள் வந்து கம்ப்ரஸ் பண்ணிக்கோங்க, எப்படி ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு. ஓகேவா? அந்த இதை நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபைலை அப்லோடு பண்ணணும். ஓகேவா?
செட் பண்ணிவிட்டு அப்லோடு பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஃபைலு சைஸுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபைல் வந்து அப்லோட் ஆயிரும். இல்லாட்டி வந்து அன்சப்போர்ட்டட்னு வந்துடும். இப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கறனால ஃபைல் வந்து அப்லோட் ஆயிருச்சு. அடுத்து வந்து சைனை அப்லோடு பண்ணுறோம். சைனையும் நம்ம வந்து அப்லோடு பண்ணுவோம். சைனும் நமக்கு வந்து அப்லோட் ஆயிருச்சு. ஓகேவா? இதில் அட்டாச் டாக்குமெண்ட் இருக்குது. இதில் மூணு டாக்குமெண்ட்டை கொடுங்க. ஏன்னா நம்ம ஆதார் கார்டு வந்து மூணு இது கொடுத்துருக்கோம். மூணு இதுக்குமே மூணு ஆதார் கார்டை வந்து நம்ம உள்ள அப்லோடு பண்ணணும். மூணுமே நமக்கு வந்து முந்நூறு கேபிக்கில் பிடிஎஃப்ல இருக்கணும். ஓகேவா? முந்நூறு கேபி பிடிஎஃப் ஃபைலில் இருக்கணும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை நல்லா தெரிஞ்சு அப்லோடு பண்ணுங்கள். ஓகேவா? மூணே ஒரே நேரத்தில் அப்லோடு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு சேவ் அண்ட் ட்ராப்பை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. சேவ் அண்ட் ட்ராப்பை நீங்கள் கொடுத்த பிறகு சப்மிட் பட்டன் இருக்கும். அந்த சப்மிட் பட்டன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆதாரில் லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் கொடுத்தோம். இப்போ வந்து ஃப்ரண்டில் இருந்து எயிட் டிஜிட் நம்பர். ஓகேவா? அந்த எட்டு ஆதார் நம்பரையும் நம்ம வந்து இப்போ நம்ம ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு உங்களோட டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக என்னென்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக பான் கார்டில் பிரிண்டாகிற நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சிங்கிள் நேம் கொடுத்ததுக்கு பிரச்சனை இல்லை. இதே இன்சியல் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நேம் வந்து ஃபாதர் நேம் உங்கள் நேம் கொடுத்துட்டு லாஸ்ட் நேம் வந்து உங்கள் அப்பா பேர் கொடுத்துருப்பீங்க கொடுத்துருப்பீங்க. அதில் வந்து PAN card printing name கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அதனால சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு ப்ரொசீட் ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுங்க. ப்ரொசீட் ஆப்ஷன் ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டு கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டு ப்ரொசீட் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ப்ரொசீட் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணவும் இதில் வந்து உங்களுக்கு வந்து நூற்றி ஆறு ரூபா தொண்ணூறு பைசா ஐம்பது பைசா காமிக்கும். மொத்தம் நூற்றி ஏழு ரூபா நம்ம பே பண்ணுறாப்புல இருக்கும். இதில் வந்து உங்களுக்கான கியூஆர் கோடு வரும். இதில் நீங்கள் நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் எதில் வேணால் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான அமௌண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு கீழே வந்து கண்டினியூ ஆப்ஷன் இருக்கும். அந்த கண்டினியூ ஆப்ஷனை கொடுங்க. கண்டினியூ ஆப்ஷனை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆதார் அத்தன்டிகேட் பண்ண சொல்லுவாங்க. இதில் ரெண்டு ஓடிபி நீங்கள் வந்து கொடுக்குறாப்புல இருக்கும். கீழே உள்ள டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு அத்தன்டிகேட்டிங்னு இருக்கும். இதில் வந்து நேம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் அத்தன்டிகேட்டிங் ஆகும். இல்லாட்டி உங்களுக்கு வந்து இந்த பேஜ் வந்து வராது. நேம் வந்து ஆதாரில் லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம் இருந்தால் கரெக்டாக கொடுத்து தான் ஓடிபி ஜென்ரேட் கொடுக்கணும். ஓகேவா? இல்லாட்டி நேம் வராது. உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் ரீ அப்ளை பண்ணணும். ரீ அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரெண்டு நாளில் ரீஃபண்ட் ஆயிரும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். இந்த பேஜ் வந்துடும். ஓடிபி கொடுக்கும். உங்களுடைய ஆதாரில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி இருக்கும். அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என் ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. அதுக்கப்புறம் கிளிக் கண்டினியூ ப்ரொசீட்னு இருக்கும். மறுபடியும் அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுறாப்புல இருக்கும். ஓகேவா? மேலே உள்ள டிக் பாக்ஸை கொடுத்துட்டு உங்களுக்கான ஆதார் நம்பரை வந்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு சென்டு ஓடிபி ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சென்டு ஓடிபி ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுடைய ஆதாரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகிருக்கும். அந்த மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபியை வந்து சப்மிட் பண்ணுங்கள். இது சப்மிட் பண்ணால ஆக்சுவலாக வேலை முடிஞ்சுச்சு. ஆனால் நம்ம சப்மிட் பண்ணும்போது ஏதாவது ஒரு தவறுகள் வந்தால், இப்போ எனக்கு இப்படி வந்துச்சு, ஆனால் உங்களுக்கு வராது, ஆக்சுவலாக மேக்ஸிமம் வராது. இப்படி வந்துச்சுன்னா மறுபடியும் இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? இது ஆக்சுவலாக வராது. இதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். நம்ம வந்துச்சுன்னா உங்கள் ஹோம் பேஜ் வந்துடும். ஹோம் பேஜ் ரிசீவ் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் நம்ம சொல்கிறது வந்து உங்களோட டோக்கன் நம்பர் உங்கள் மெயில் ஐடிக்கு வந்துருக்கும் பார்த்தீங்களா? உங்கள் மெயில் ஐடிக்கு வந்த டோக்கன் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களை ஃபோட்டோ பிடிச்சுன்னா உங்களோட மெயில் ஐடி என்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் கொடுத்த டேட் ஆஃப் பர்த்து மூணையுமே கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம சேவ் அண்ட் ட்ராப்பு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே இதில் தான் யூஸ் ஆகும். நம்ம எதில் விட்டோமோ அதிலே போய் நின்றுக்கிறோம். ஓகேவா? கீழே டிக் பாஸை டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா கிளிக் கண்டினியூ ப்ரொசீட்டுன்னு வரும். ஓகேவா? மேக்ஸிமம் இந்த பிரச்சனை வராது. வந்தால் நீங்கள் இப்படி தான் இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அந்த டோக்கன் நம்பர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் கொஞ்சம் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? கொடுத்துட்டு மறுபடியும் அதேபடி கொடுத்தா வெரிஃபை சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல்னு வந்த பிறகு உங்களுக்கு வந்து உங்களுடைய பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். ஓகேவா? இதில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து அப்படியே நீங்கள் என்ட்ரு பண்ணிங்க. ஓகேவா? ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் அப்படின்னா அப்படியே நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இதில் மேலே அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் நம்ம ட்ராக்கிங் நம்பர் மேலே இருக்கும். அந்த பார்கோட் இருக்கும், அதுக்கு மேலே அந்த நம்பர் மட்டும் நீங்கள் காப்பி பண்ணுங்க. இது வந்து இந்த பிடிஎஃப் ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து மெயில்லையும் வந்துடும். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே அதில் அப்லோட் ஆகிருக்கும். அது எல்லாமே வச்சுக்கோங்க. இதில் பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? பிரிண்ட்டுன்னு பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் வந்து சேவ் பண்ண கேட்கும். உங்களோட ஃபைலை வந்து நீங்கள் வந்து பிடிஎஃபாகவே நீங்கள் வந்து உங்களுடைய லேப்டாப்பில் இல்லை உங்கள் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறலாம். ஓகேவா? இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுக்கான இ பேன் கார்டு வந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் வருது. மேக்ஸிமம் ஒன் வீக் நீங்கள் வெயிட் பண்ணால் உங்களோட மெயில் ஐடியில் வந்துடும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?